கௌதமர். சாவத்தி நகரில் குழந்தை கூட புத்தரை அறிந்திருந்தது. அவரின் பெயரைச் சொல்லி மௌனமாக பிச்சை கேட்டு வரும் சீடர்களின் பாத்திரங்களை நிரப்ப ஒவ்வொரு வீடும் தயாராக இருந்தது. அநாத பிண்டிகர் என்னும் பெருவணிகர் புத்தருக்கும் அவரின் சீடர்களுக்கும் அன்பளிப்பாக கொடுத்த சீதாவனம் என்னும் தோப்பில்தான் புத்தர் வசித்து வந்தார். அதுவே அவருக்கு பிடித்தமான உறைவிடமாக இருந்தது. சித்தார்த்தனும் கோவிந்தனும் கேட்ட அனைத்து கதைகளும் வழிகளும் முடிவில் அவர்களை இங்கேதான் கொண்டு வந்து நிறுத்தின. நகரை அடைந்ததும் முதலில் தென்பட்ட வீட்டில் அவர்கள் பிச்சை கேட்க அவர்களுக்கு உணவு கிடைத்தது. அவர்களுக்கு உணவளித்த பெண்மணியிடம் சித்தார்த்தன் கேட்டான், அன்னமிட்ட தாயே, புனித ஆன்மாவான புத்தரை நேரில் கண்டு அவரின் போதனைகளை கேட்பதற்காக பயணித்து வந்திருக்கும் சமணர்கள் நாங்கள். அவரை நாங்கள் எங்கே காணலாம் என்று நீங்கள் அறிவீரா? சரியான இடத்திற்குத்தான் வந்திருக்கிறீர்கள் சமணர்களே. அநாத பிண்டிகருக்குச் சொந்தமான சீதாவனத்தில்தான் புத்தர் வசித்து வருகிறார். அங்கேயே நீங்களும் இன்றிரவு தங்கலாம். 8 திக்கிலிருந்தும் அவரை காண வரும் பயணிகள் அனைவருக்கும் அங்கே இடம் இருக்கிறது என்றார் அந்த பெண்மணி. இதை கேட்டதும் மகிழ்ச்சி அடைந்த கோவிந்தன், நல்லவேளை எங்கள் தேடல் முடிவுற்றது. தாயே, நீங்கள் புத்தரை நேரில் கண்டிருக்கிறீரா என்று கேட்டான். அதற்கு அவர், ஆம், பல முறை நான் அந்த மகானை தரிசித்திருக்கிறேன். தன் மஞ்சள் மேலாடையை உடுத்திக் கொண்டு அமைதி தவழ இந்த நகர வீதிகளில் பிச்சை பாத்திரத்தோடு அவர் நடந்து வருவார். ஏதேனும் ஒரு வீட்டில் தன் பாத்திரத்தை நிரப்பிக் கொண்டு திரும்புவார் என்றார். அவரிடம் மேலும் புத்தரை பற்றி கேட்க வேண்டும் என்று கோவிந்தனுக்கு ஆசை மிகுந்தது. ஆனால் சித்தார்த்தன் அவனை அங்கிருந்து அழைத்துச் சென்றான். அங்கிருந்து விடைபெற்றுச் செல்லும் வழியில் கௌதமரின் சீடர்கள் பலரும் சீதாவனத்திற்குத்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். எவரிடமும் வழி விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் அவர்களை பின்தொடர்ந்து இவர்களும் அந்த தோப்பை அடைந்தார்கள். அவர்கள் வனத்தை அடைந்த போது இருட்டியிருந்தது. வந்திருந்தவர்கள் அனைவரும் உறங்க ஓர் இடம் தேடியதில் கொஞ்சம் கூச்சலும் சலசலப்புமாக இருந்தது. காட்டிலேயே வாழ்ந்து பழகிய சமணர்கள் இருவரும் விரைவாக ஓரிடத்தை கண்டுகொண்டு அங்கேயே இரவை கழித்தனர். பொழுது புலர்ந்ததும் தான் அந்த தோப்பில் கூடியிருந்த மக்களின் பெரும் எண்ணிக்கையை உணர்ந்து அவர்கள் பிரமிப்பில் ஆழ்ந்தனர்.
அந்த தோப்பின் பாதைகளிலெல்லாம் புத்தரின் சீடர்கள் மஞ்சள் வண்ண மேலாடையை உடுத்திக் கொண்டு அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தனர். சிலர் மர நிழல்களில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்திலோ தர்க்க விவாதத்திலோ ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அந்த தோப்பே ஒரு சிறு நகரம் போல பரபரப்பாக காட்சியளித்தது. விடிந்ததும் பெரும்பாலான துறவிகள் தங்கள் பிச்சை பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நகரத்தை நோக்கி கிளம்பினர். அவர்களுக்கு உணவு ஒரு வேளைதான். மகான் புத்தரும் எல்லாரையும் போலவே தினமும் காலையில் நகருக்குச் சென்று பிச்சை வாங்கி வருவது வழக்கம். அப்படி அவர் வருகிற வழியில் சித்தார்த்தன் அவரை கண்டதும் அடையாளம் கண்டுகொண்டான். அவனுக்கு அவரை கடவுள்களே கைகாட்டி அறிமுகம் செய்தது போல இருந்தது. மிக எளிமையாக ஒரு மஞ்சள் மேலாடையை உடுத்திக் கொண்டு கையில் பிச்சை பாத்திரத்தை ஏந்திக் கொண்டு நடந்து சென்றார் புத்தர். இதோ பார் கோவிந்தா, அவர்தான் புத்தர் என்று அவன் கோவிந்தனுக்கும் புத்தரை காட்டினான். ஆர்வமாக கோவிந்தனும் புத்தரை நோக்கினான். முதல் பார்வைக்கு அங்கே சூழ்ந்திருந்த பல துறவிகளைப் போலவே ஒரு வித்தியாசமும் இன்றி தோன்றினார் புத்தர். விரைவிலேயே கோவிந்தனும் புத்தரின் இருப்பை உணர்ந்தான். அவர்கள் அவரை தொடர்ந்து சென்றார்கள். மௌனமாக சிந்தனையில் ஆழ்ந்தவாறே புத்தர் நடந்து சென்றார். அவர் முகத்தில் மகிழ்ச்சியும் இல்லை, வருத்தமும் இல்லை. மௌனமான ஒரு வசீகர புன்னகை மட்டுமே இருந்தது. ஒரு குழந்தை போன்ற அந்த மர்ம புன்னகையோடே புத்தர் தன் மேலாடையை உடுத்திக்கொண்டு எல்லா துறவிகளையும் போலவே அடி மேல் அடி வைத்து நடந்தார். அவரின் முகமும் நடையும் தாழ்ந்த அவரின் பார்வையும் மென்மையாக அசைந்த அவரின் கைகளும் அவற்றின் விரல்களும் கூட கச்சிதமான அமைதியை வெளிப்படுத்தின. அவர் எதையும் தேடவில்லை, எதையும் பின்பற்றவில்லை. அமைதியாக மூச்சு விட்டு கொண்டே ஒளிவட்டத்தோடு எவராலும் நெருங்க முடியாத சாந்த நிலையை அவர் வெளிப்படுத்தினார். இப்படியாக புத்தர் நகருக்குள் செல்ல அவரின் அமைதியில் இருந்த கச்சிதத்தை வைத்தே அந்த சமணர்கள் அவர்தான் புத்தர் என்று உறுதி செய்து கொண்டனர். அவரின் தோற்றத்தில் நிறைந்திருந்த அமைதியில் தேடல் இல்லை, ஆசை இல்லை, போலித்தனமில்லை, தாகமில்லை. தூய அமைதியும் ஒளியும் மட்டுமே அவரைச் சுற்றி நிறைந்திருந்தன. இன்று நாம் அவரின் போதனைகளை கேட்கப் போகிறோம் என்று மகிழ்ந்தான் கோவிந்தன்.
சித்தார்த்தன் பதில் பேசவில்லை. அவரின் போதனைகளை கேட்க அவனுக்கும் ஆர்வமாகத்தான் இருந்தது. அவற்றிலிருந்து புதிதாக எதையும் கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற நம்பிக்கை அவனுக்கு இல்லை. இந்த பயணத்தில் இதுவரை பலமுறை பல பேரின் வாயிலாக அவனும் கோவிந்தனும் அவரின் போதனைகளின் சாராம்சத்தை கேட்டே இருக்கிறார்கள். அவன் கௌதமரையை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். அவரின் முகம், தோள்கள், பாதங்கள், விரல்கள் என அவரின் அனைத்து பாகங்களிலும் அவர் போதித்த உண்மை நிறைந்திருந்ததாக அவனுக்கு பட்டது. இந்த மகான்தான் போதித்த தர்மத்தின் உயிர் வடிவமாகவே வாழ்ந்து வருகிறார். இவர் புனிதமானவர். இதற்கு முன் எவர் மீதும் இத்தகைய மரியாதையும் அன்பும் சித்தார்த்தனுக்கு வந்ததில்லை. அவர்கள் இருவரும் புத்தரை தொடர்ந்து நகருக்குள் சென்று அவரோடேயே மௌனமாக திரும்பிவிட்டனர். அன்றிலிருந்து விரதமேற்கொள்ள அவர்கள் முடிவெடுத்திருந்தனர். கௌதமர் உணவு உண்டதை அவர்கள் கண்டார்கள். அவர் உண்ட உணவு ஒரு சிறு பறவையின் பசிக்கு கூட போதுமானதாயிருந்திருக்காது. அதில் தன்னை நிரப்பிக்கொண்டு அவர் மாமர நிழலில் வந்தமர்ந்தார். மாலையில் வெயில் தணிந்ததும் மெதுமெதுவாக அவரைச் சுற்றி கூட்டம் சேர்ந்தது. அவர் தன் போதனையை துவக்கினார். அவரின் குரலை அவர்கள் அப்போதுதான் கேட்டனர். அதிலும் அப்பழுக்கற்ற அமைதியே நிறைந்து இருந்தது. வாழ்வின் துன்பங்களைப் பற்றியும் அவற்றிற்கான காரணங்களைப் பற்றியும் அவற்றிலிருந்து விடுபடுவதை பற்றியும் அமைதியாக அவர் பேசிக்கொண்டிருந்தார். வாழ்க்கை துயரங்கள் நிறைந்தது. ஆனால் அவற்றிலிருந்து விடுபட ஒரு வழி இருக்கிறது. புத்தரின் வழியில் வாழ்கிறவர்கள் துயரங்களில் இருந்து விலகி முக்தியை அடைவார்கள். தான் கண்டுணர்ந்த 4 உண்மைகளையும் 8 நெறிமுறைகளையும் வசீகரித்து கொண்டிருந்தது. அந்த மைதானம் முழுக்க ஞான ஒளி நிறைந்திருந்தது. இரவு முற்றிய போது அவர் தன் போதனையை முடித்தார். அதுவரை கேட்டுக்கொண்டிருந்த பலரும் புத்த மதத்தில் இணைய முன்வந்து அவர்களை, இந்த தர்மத்தின் போதனைகளை நீங்கள் ஆழ்ந்து கேட்டிருக்கிறீர்கள், வாருங்கள், இந்த பாதையில் எங்களோடு சேர்ந்து நடந்து உங்கள் துயரங்களிலிருந்து விடுபடுங்கள் என்று வரவேற்றுக் கொண்டிருந்தார். கூச்சத்துடன் கோவிந்தனும் முன்னே சென்று, நானும் உங்கள் போதனைகளில் தஞ்சம் புகுந்து உங்களின் வழியில் வாழ விரும்புகிறேன் என்றான். அவனின் கோரிக்கை ஏற்கப்பட்டது.
அன்றிரவு அனைவரும் ஓய்வெடுக்கச் சென்றதும் கோவிந்தன் சித்தார்த்தனை பார்த்து, சொல்கிறேன் என்று கோபப்படாதே சித்தார்த்தா, நாம் இருவரும் புத்தரின் போதனைகளை கேட்டோம். அவற்றின் ஆழ்ந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டோம். நான் அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டேன். அவரின் புனித பாதையில் நடக்க உனக்கும் ஆசை இல்லையா? இன்னும் எதற்காக காத்திருக்கிறாய் என்றான். அவன் சொன்னதை கேட்டதும் உறக்கத்திலிருந்து விழிப்பவனைப் போல சித்தார்த்தன் விழித்தான். நீண்ட சில நிமிடங்களுக்கு அவன் கோவிந்தனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். பின்பு சற்றும் கேலி இல்லாத குரலில், நண்பா, நீ உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டாய். நீ எப்போதும் எனக்கு சிறந்த நண்பனாய் இருந்திருக்கிறாய். என் அடிகளை பின்பற்றியே நடந்திருக்கிறாய். என் நண்பன் தன்னுடைய சுய சிந்தனையால் ஓர் அடி எனக்கு முன்னால் எடுத்து வைக்க மாட்டானா என்று நானே பலமுறை சிந்தித்திருக்கிறேன். அது இப்போது நடந்திருக்கிறது. நீ இந்த பாதையில் இறுதி வரை நடந்து பரம்பொருளை அடைய நான் வாழ்த்துகிறேன் என்றான். அதை முழுவதும் புரிந்து கொள்ளாதது போல் கோவிந்தன் நிதானமிழந்து கேட்டான். அப்படியென்றால் நண்பா, நீயும் புத்தரிடம் சரணாகதி அடையப் போகிறாய்தானே? இல்லை என்று மட்டும் சொல்லாதே. சித்தார்த்தன் அவனின் தோளை தொட்டு, நான் சொன்னதன் பொருளை நீ முழுவதும் கவனிக்கவில்லை நண்பா. மீண்டும் சொல்கிறேன், நீ இந்த பாதையில் இறுதி வரை நடந்து பரம்பொருளை அடைய நான் வாழ்த்துகிறேன் என்றான். தன் நண்பன் தன்னை விட்டு பிரியப்போவதை உணர்ந்த கோவிந்தனின் விழிகளில் இருந்து கண்ணீர் சுரந்தது. சித்தார்த்தா, அவனின் குரல் தழுதழுத்தது. நீ இப்போது புத்தரின் வழியை தேர்ந்தெடுத்திருக்கும் ஒரு சமணன் என்பதை நினைவில் கொள் கோவிந்தா. உன் வீடு, பெற்றோர், பிறப்பு, உடைமைகள், சுய விருப்பு வெறுப்புகள், நட்பு ஆகிய அனைத்தையும் நீ துறந்து விட்டாய். புத்தரின் போதனைகளும் இதையேதான் வலியுறுத்துகின்றன. நீயும் இதையேதான் விரும்பி தேர்ந்தெடுத்திருக்கிறாய். நான் நாளை உன்னை பிரிந்து இங்கிருந்து கிளம்புகிறேன் என்று சித்தார்த்தன் அவனை ஆசுவாசப்படுத்தினான். அன்றிரவு நீண்ட நேரம் அவர்கள் இலக்கின்றி நடந்து கொண்டிருந்தனர். இருவராலும் உறங்க முடியவில்லை. புத்தரின் போதனைகளில் என்ன குறை கண்டுவிட்டதால் சித்தார்த்தன் அங்கிருந்து புறப்படுகிறான் என்று கோவிந்தன் மீண்டும் மீண்டும் கேட்டான். ஒவ்வொரு முறையும் சித்தார்த்தன் அவனிடம் பொறுமையாக, நிதானமாக இரு கோவிந்தா, புத்தரின் போதனைகள் உன்னதமானவை. அவற்றில் நான் என்ன குறை கண்டுவிட முடியும் என்றான்.
விடிந்ததும் சில நேரத்திலேயே மூத்த புத்த துறவி ஒருவர் வந்து புதிதாக அந்த மார்க்கத்தில் இணைந்திருப்பவர்களை அழைத்து அவர்களுக்கு மஞ்சள் மேலாடை கொடுத்து அன்றைய முதல் போதனை கூட்டத்துக்கு வருவதற்கும் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் குறித்தும் வழிமுறைகளை அறிவித்துக் கொண்டிருந்தார். இறுதியாக ஒரு முறை அந்த கூட்டத்திலிருந்து விலகி சித்தார்த்தனை ஆறத் தழுவிக்கொண்டு மீண்டும் அவர்களோடு இணைந்தான் கோவிந்தன். சித்தார்த்தன் சிந்தனையில் ஆழ்ந்து தன் வழியில் நடக்கலானான். புத்தருடன் ஒரு உரையாடல். அவன் தன் பாதையில் கருணையின் வடிவமான புத்தரை சந்தித்தான். மனதில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவரிடம் கொஞ்சம் பேச அனுமதி கேட்டான். புத்தர் சம்மதித்தார். புத்த மகானே, நேற்று நானும் என் நண்பனும் உங்கள் போதனைகளை கேட்டோம். இதற்காக நாங்கள் வெகு தூரத்திலிருந்து பயணித்து வந்திருக்கிறோம். என் நண்பன் இனி உங்கள் மார்க்கத்தாரோடு இங்கேயே இருந்துவிடப் போகிறான். நான் என் பயணத்தை தொடரப் போகிறேன் என்றான் சித்தார்த்தன். உன் விருப்பம் போல என்று வாழ்த்தினார் புத்தர். சித்தார்த்தன் தொடர்ந்தான். நான் எப்போதும் என் மனதில் பட்டதை பேசிவிடுவேன். உங்கள் போதனைகளை குறித்த என் நேர்மையான கருத்தை தெரிவிக்காமல் இங்கிருந்து செல்வது சரியில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் அனுமதித்தால் இன்னும் சிறிது நேரம் நான் பேசலாமா? அமைதியாக புத்தர் தலையசைத்து இசைந்தார். உங்கள் போதனைகளிலேயே என்னை மிகவும் கவர்ந்த ஒரு விஷயம், அவையெல்லாம் மிக தெளிவாக ஆதாரங்களுடன் விளக்கப்பட்டதுதான். காரணங்களாலும் அவற்றின் விளைவுகளாலும் சேர்த்து கட்டப்பட்ட முடிவற்ற ஒரு சாசுவதமான சங்கிலியாக நீங்கள் இந்த உலகத்தை காட்டுகிறீர்கள். மறுத்துச் சொல்ல வாய்ப்பின்றி இத்தனை தெளிவாக இதனை இதற்கு முன் எவரும் போதிக்கவில்லை. சந்தேகத்திற்கிடமின்றி உங்கள் போதனைகளை கேட்கும் ஒவ்வொரு பிராமணனின் இதயமும் கருணை வடிவாகவே துடிக்கும். அதன்பின் அந்த மனத்தில் கடவுள்களைப் பற்றியோ விதியை பற்றியோ குழப்பங்கள் இருக்காது. நல்லதோ கெட்டதோ, இதன் மூலம் எனக்கு மகிழ்ச்சி கிட்டுமோ கிட்டாதோ, இதை பற்றி நான் பேசுவது கூட முக்கியமா என்று தெரியவில்லை. இவ்வுலகில் நடப்பவையெல்லாம் ஒரு மூல ஒருமையினால் இணைக்க பிரதானமாக போதிக்கிறீர்கள். ஆனால் உங்களின் போதனைப்படியே பார்த்தாலும் இந்த காரணத்தொடரின் சங்கிலியும் மூல ஒருமையும் ஒரே ஒரு சின்ன இடத்தில் இதற்கு முன் கண்டிராத அந்நியமான ஒரு புதிய காரணத்தால் உடைபடுகிறது.
அதை நிரூபிப்பது கடினம். உங்கள் போதனைகள் அத்தனை குழப்பங்களையும் தெளிவித்து மனிதனை முக்தி நிலைக்கு கொண்டு செல்ல முற்படுகையில் இந்த ஓட்டையால் அத்தனையும் பழையபடி மாறிவிடுகிறது. நான் இப்படி ஆட்சேபனை கூறுவதை பொறுத்தருள வேண்டும் என்றான் சித்தார்த்தன். அவன் கூறுவதை மௌனமாக கேட்டு அசைவற்றிருந்தார் புத்தர். அவன் முடித்ததும் தன் கருணை ததும்பும் இனிய குரலில், பிராமண மகனே, நீ என் போதனைகளை கேட்டிருக்கிறாய். அவற்றை குறித்து ஆழ்ந்து சிந்தித்திருக்கிறாய். அவற்றில் ஒரு சிறு பிழையை நீ கண்டிருக்கிறாய். இன்னும் சிந்தித்து பார். ஆனால் சிந்தனைகளிடமும் விவாதங்களிடமும் வார்த்தைகளிடமும் எப்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இரு. சிந்தனைகள் அழகாக இருக்கலாம் அல்லது அசிங்கமாக இருக்கலாம். அறிவார்ந்ததாகவோ முட்டாள்தனமாகவோ கூட இருக்கலாம். அவற்றை மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம், தூற்றவும் செய்யலாம். ஆனால் நீ கேட்ட என் போதனைகள் வெறும் சிந்தனைகள் அல்ல. அவற்றின் இலக்கு உலகை புரிந்து கொள்ள முயலும் அறிவு ஜீவிகளுக்கு விடை கூறுவதல்ல. மாறாக உலகின் துயரங்களில் இருந்து விடுபடத் துடிக்கும் சாதாரணர்களுக்கு ஒரு வழி காட்டுவதே ஆகும். நான் போதிப்பது இதை அன்றி வேறெதுவும் இல்லை என்றார். சித்தார்த்தனோ, நான் பேசுவதனால நீங்கள் பொறுமை இழந்துவிட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். உங்களிடம் வீணாக விவாதிப்பதற்காக நான் இப்படித்தான் பேசவில்லை. வெறும் சிந்தனைகளால் யாதொரு பயனும் இல்லை என்பதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நான் உங்களை அணுவளவும் சந்தேகிக்கவில்லை. பல்லாயிரக்கணக்கான பிராமண குல புதல்வர்கள் தேடிக்கொண்டிருக்கும் உண்மையை உணர்ந்துவிட்ட மகான் நீங்கள். நீங்கள் மரணத்தை வென்றுவிட்டீர்கள். ஆனால் இந்த உண்மை உங்களின் சுயமான தேடலின் பாதையில் சிந்தனைகளாலும் தியானத்தாலும் புரிதல்களாலும் தான் சாத்தியமாகி இருக்கிறது. மற்றொருவரின் போதனையால் நீங்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை. இதுவே என் எண்ணமும் கூட. மகானே, மற்றொருவரின் போதனையால் எவராலும் முக்தி நிலையை அடைந்துவிட முடியுமா? உங்களுக்கு ஞானம் பிறந்த கணத்தில் நீங்கள் உணர்ந்தவற்றை வெறும் வார்த்தைகளால் பிறருக்கு கடத்திவிட முடியுமா? புத்தரின் போதனைகள் பேருண்மைகளை தம்முள் கொண்டிருக்கின்றன. யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் தர்மத்தின் பாதையில் அவை மக்களை செலுத்துகின்றன.
ஆனால் இவற்றில் அடங்காத ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்களுள் புத்தருக்கு மட்டும் கிடைத்த ஞானோதயத்தின் சூட்சுமத்தை இந்த போதனைகள் சொல்லவில்லை. உங்கள் போதனைகளை கேட்டபோது இதைத்தான் என் மனம் சிந்தித்தது. இதனால்தான் நான் என் பயணத்தை தொடர்கிறேன். என் பயணத்தின் இலக்கு வேறொரு குருவை தேடுவதல்ல. எந்த குருவிடமும் எனக்கு தேவையான விடை கிடைக்காது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். என் தேடல்களின் வழியாக சுயமாக ஞானம் பெறுவது அல்லது செத்து மடிவது என்பதே என் பாதை. ஆனாலும் நான் தேடிச் சென்று கொண்டிருக்கும் முடிவை அடைந்துவிட்ட ஒரு புண்ணிய ஆத்மாவை சந்தித்த நாளாக இந்த நாளை நான் எப்போதும் நினைத்துக் கொள்வேன் என்றான். புத்தரின் விழிகள் அமைதியாக தாழ்ந்து ஒரு மர்ம புன்னகையை உதிர்த்தன. உன் தேடல்களில் தடுமாற்றம் நேராமல் நீ உன் இலக்கை அடைய வாழ்த்துகிறேன். ஆனால் ஒரே ஒரு கேள்வி. என் போதனைகளில் சரணாகதி அடைந்த எண்ணற்ற துறவிகளை நீ கண்டாய். அவர்கள் அனைவரும் இது போலவே என் மார்க்கத்தை விட்டு விலகிச் சுயமாக விருப்பு வெறுப்புகள் நிறைந்த இந்த உலகில் வாழ்வதே மேல் என்று நினைக்கிறாயா என்று அவர் சித்தார்த்தனை பார்த்து கேட்டார். சித்தார்த்தன் தீர்க்கமாக, அப்படி நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. அவர்கள் அனைவரும் உங்கள் வழியில் சென்று முக்தி அடைய வேண்டும் என்பதே என் விருப்பமும். மற்றொருவரின் தேர்வுகளை குறித்து விமர்சிப்பது என் பணியல்ல. எனக்காக மட்டும், எனக்காக மட்டுமே நான் முடிவெடுக்கிறேன். சுயத்திலிருந்து விடுபடுவதே எம் போன்ற சமணர்களின் தேடல். உங்களின் சீடர்களுள் ஒருவனாக நான் இருந்தால் மேலோட்டமாக நான் என் சுயத்தை தொலைத்தது போல தோன்றினாலும் அது என்னுள் ஆழமாக இருந்து கொண்டேதான் இருக்கும். நான் என் சுயத்திற்கு பதிலாக அவ்விடத்தில் உங்கள் போதனைகளையும் உங்களை பின்பற்றி வாழ வேண்டிய கடமைகளையும் தான் நிரப்பியிருப்பேனே அன்றி வெறுமை அடைந்திருக்க மாட்டேன் என்றான். ஒரு பாதி புன்னகையோடு அவன் பதிலை கேட்டுக்கொண்டு மனம் முழுக்க அன்பும் கருணையும் நிரம்ப அந்த அந்நியனின் கண்களை பார்த்து அவனுக்கு விடை கொடுத்தார் புத்தர். நீ புத்திசாலி சமணனே என்றார் புத்தர். எப்படி பேச வேண்டும் என்று நீ அறிந்திருக்கிறாய். ஆனால் அதிக ஞானம் ஆபத்தானது. எச்சரிக்கையாக இரு. இதைச் சொல்லிவிட்டு அவர் திரும்பிச் சென்று விட்டார். அவரின் பாதி புன்னகையும் அந்த கடைசி பார்வையும் சித்தார்த்தனின் மனதில் ஆழமாக பதிந்து விட்டன.
இதற்கு முன் இதுபோல ஒரு மனிதனை நான் கண்டதில்லை என்று அவன் நினைத்தான். இவரைப் போலவே நானும் பேசி, நடந்து, பார்த்து, புன்னகைத்து, சுதந்திரமாக, பிறரால் மதிக்கப்பட்டு குழந்தை போல அதே நேரம் ஒரு தீராத மர்மமாகவே வாழ வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். தன் சுயத்தின் அடியாழத்தை அடைந்து உணர்ந்த ஒருவரால் மட்டுமே இப்படி இருக்க முடியும். அந்த ஆழத்தை நோக்கியே என் பயணமும் இருக்கும். நான் இமை தாழ்த்தி வணங்கி போற்றக்கூடிய ஒரு மனிதனை நான் கண்டுவிட்டேன் என்று நினைத்தான் சித்தார்த்தன். இனி வேறு எவர் முன்னும் என் இமைகள் தாழாது. இந்த மகானின் போதனைகளாலேயே எனக்கு விடை கூற முடியவில்லை என்றால் இனி வேறு எவரின் போதனைகளும் எனக்கு பலன் தராது. புத்தர் எனக்கு விடை அளிக்கவில்லை. ஆனால் இன்னும் நிறைய கேள்விகளை கொடுத்திருக்கிறார் என்று நினைத்தான் அவன். என்னையே நம்பியிருந்த என் தோழன் இப்போது அவரை நம்புகிறான். என் நிழல் போலிருந்தவன் இப்போது அவரின் நிழலாக மாறியிருக்கிறான். புத்தர் என்னிடமிருந்து என் தோழனை எடுத்துக்கொண்டு விட்டார். ஆனால் அவர் எனக்கு என்னை மீட்டுத் தந்திருக்கிறார்.